ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களத்தில் நாம் பேச போகிற தலைப்பு YES Bank நடந்தது என்ன? ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அசோக் கபூர் மற்றும் ராணா கபூர் ஆகிய இரு உறவினர்கள் ராபோ பேங்க் என்ற நிறுவனத்தோடு இணைந்து இந்த யெஸ் பேங்குக்கான உரிமத்தை பெற்றனர். இவர்கள் ஏற்கனவே வங்கித்துறையில் இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த YES Bank நிறுவனம் கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக மிக அதிகமான வளர்ச்சி கண்ட நிறுவனம், வேகமான வளர்ச்சி கண்ட நிறுவனம் கூட. ஒரு வங்கி வேகமாக வளரும்போது அதற்கு தேவையான கேபிட்டல் தொடர்ந்து சந்தையிலிருந்து அது ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த வங்கி புதிதாக பங்குகளை விற்று பணத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்து கொள்ளும்போது அந்த வங்கியினுடைய நெட்வொர்த் கூடுகிறது. அந்த வங்கியினுடைய நெட்வொர்த் கூடும்போது அந்த வங்கியால் மேலும் தன்னுடைய கடன் கொடுக்கும் அந்த ஒரு சக்தியை அதிகரித்து கொள்ள முடியும், டெபாசிட் வாங்கும் சக்தியையும் அதிகரித்து கொள்ள முடியும். இப்போ யெஸ் பேங்க்ல நடந்தது என்னன்னா, ஆரம்ப நாளிலிருந்து YES Bank ஒரு ஹோல்சேல் வங்கியாகத்தான் இயங்கி வந்தது. இதன் அர்த்தம் என்னவென்றால், வெகு சில வாடிக்கையாளர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு அதிகமான தொகைகளை கொடுத்து அதன் மூலமே தன்னுடைய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடல் தான் YES Bank கடைபிடித்து வந்தது. இதன் ஒரு நீட்சியாக அது குறிப்பிட்ட சில குழுமங்களோடு மட்டுமே அதிக உறவுகள் வைத்திருந்தது. இந்த குழுமங்களின் நிதி தேவைகளை நிறைவு செய்வதிலேயே அதனுடைய வளர்ச்சியை யெஸ் பேங்கால் பெற முடிந்தது. அப்படிப்பட்ட வளர்ச்சி பங்குச்சந்தைக்கு மிகவும் பிடித்திருந்தது. என்ன காரணம்னா, நீங்கள் வந்து ஹோல்சேல் பேங்கிங் பண்ணும்போது உங்களால் அதிக லாபம் ஈட்ட முடிந்தால் அதற்கு சந்தை அதிக மதிப்பு கொடுக்கவும் தயாராக இருந்தது, கொடுக்கவும் செய்தது. இப்போ இந்த பிஸ்னஸ் மாடல் வந்து இப்படித்தான் நடக்குது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான், தெரியாது இல்லை. ஆனால் அதில் அவர்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கை சந்தையில் பலருக்கு இருந்தது. இதை தொடர்ந்து கேள்வி கேட்டவர்களும் இருக்கிறார்கள், அதில் நானும் அடங்குவேன். ஆனால் சந்தையின் ஒருமித்த கருத்து என்னவென்றால், இந்த மாடல் ஒரு சஸ்டைனபிள் மாடல், இது அதிகமாக வளரக்கூடிய மாடல் என்பதுதான்.
பல நிகழ்வுகள் இந்த யெஸ் பேங்குடைய வரலாற்றில் நமக்கு ஒரு ஐயத்தை ஏற்படுத்தும் வண்ணம் அமைந்தன. முதலாவது, இந்த இருபத்தாறு பதினொன்று நடந்த தீவிரவாத தாக்குதல் மும்பையில். அந்த தாக்குதலில் இந்த பேங்கின் நிறுவனரான அசோக் கபூர் இறக்கிறார். அதன் பிறகு அவர் இவ்விருவரின் குடும்பங்களும் உறவினர்களாக இருந்தும் ராணா கபூர் அசோக் கபூரின் குடும்பத்தின் வாரிசுதாரர்களை இந்த வங்கியில் அனுமதிக்க மறுக்கிறார். இதற்காக ஒரு பெரிய போராட்டம் நடக்கிறது. இந்த ஒரு போராட்டம் மும்பை உயர்நீதிமன்றத்துக்கு செல்கிறது. வக்கீல்கள் பெரும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிறார்கள். இது எல்லாமே ஒரு நிறுவனத்தின் மேலாண்மை சார்ந்த கேள்விகளை தொடர்ந்து எழுப்பி வந்தது. ஆனால் நிறுவனம் தொடர்ந்து லாப வளர்ச்சியை காட்டி வந்தது. அதை மக்கள் முக்கியத்துவம் கொடுத்து வரவேற்றார்கள். இந்த விஷயத்தை பெரிதுபடுத்துறார். அந்த விஷயத்தில் அந்த பேங்குடைய போர்டுடைய நடத்தையும் கேள்விக்குறியானது என்பதை கூட பங்குச்சந்தையின் அத்தனை பேரும் மன்னிக்க தயாராக இருந்தார்கள். அடுத்த நிகழ்வு, ரிசர்வ் வங்கி தன்னுடைய அந்த ஆடிட்ல சில அப்சர்வேஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது அந்த நிறுவனம் சொல்லக்கூடிய லாபத்திற்கும் அவர்களுடைய பார்வையில் வந்த லாப கணிப்பிற்கும் வேறுபாடுகள் இருப்பதாக. அந்த மாதிரி ஒரு விஷயம் மற்ற அதிக மதிப்பு அல்லது மரியாதையை சம்பாதித்த வங்கிகளில் ஒருபோதும் வந்ததில்லை. இதில் வந்தபோது அங்கேயும் நாம் வந்து அதை மன்னிக்கக்கூடிய ஒரு மனநிலையில் தான் இருந்தோம். எப்படியோ அவர் போய் ரிசர்வ் வங்கியை கன்வின்ஸ் பண்ணி இதில் ஒன்றும் பெரிய டிஸ்கிரிபன்சி இல்லைன்னு ஒரு சான்றை வாங்கி வந்த உடனே அந்த பிரச்சனையும் நாம் வந்து புறந்தள்ளிவிட்டோம். அடுத்தது, இந்த வங்கி எப்படி லாபம் சம்பாதித்தது, இந்த மாதிரியான ஒரு லாபத்தை எப்படி அவங்களால சம்பாதிக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இது அக்கௌண்டிங் சார்ந்த ஒரு விஷயம். ஒருத்தருக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் கடன் கொடுக்குறீங்க, பதினாலு பர்சன்ட் வட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வட்டியை நீங்கள் ஒரு ஒரு காலாண்டுக்கும் நீங்கள் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும். இந்த காலாண்டுக்கு வர வேண்டிய வட்டி இந்த கடனுக்கு இவ்வளவு அப்படின்னு ஒவ்வொரு காலாண்டுக்கும் நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும். இந்த வங்கியினுடைய மாடல் மிக அலாதியானது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ஒரு கடனை கொடுக்கிறீர்கள், ஆயிரம் ரூபாய் கடன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. கொடுக்கும்போதே இவங்க ஐம்பது ரூபாயை ஃபீஸ் என்று சொல்லி முதல் நாளே வாங்கிடுவாங்க.
அப்போ அந்த ஃபீஸ் ஃபைவ் பர்சன்ட் வாங்கும்போது அதிகமான ஃபீஸ் வாங்குறதுன்ற ஒரு பிஸ்னஸ் மாடல் ஏற்படுத்திக்கிறாங்க. அப்போ அந்த ஃபீஸை வாங்கும்போது வட்டியை சற்றே மாற்றி கொடுக்கிறார்கள். நீங்கள் எங்களுக்கு வட்டிக்கு இவ்வளோ கொடுத்தா போகிறோம், ஆனால் அப்ஃப்ரண்ட் ஃபீஸ் இவ்வளோ கொடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம், இவங்க யாருக்கு கடன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவசர தேவை உள்ளவர்களுக்குத்தான் அதிகமாக கடன் கொடுக்கிறார்கள். அப்படி கொடுக்கும்போது ஃபீஸையும் வாங்கிக்க முடியுது அவங்களால, வட்டியும் ரொம்ப குறைக்கிற இடத்துல அவங்க இல்லை. இன்னொன்று, அவங்க கடன் பெறும் யுக்தி எப்படி டெபாசிட் வாங்குறாங்கன்னு பெருவாரியாக பார்த்தால் இவங்களுடைய மாடல்லே ஹோல்சேல் பேங்கிங் தான். அதனால் வாங்குறதும் வந்து சில்லறை முதலீட்டாளர்கள்ட்ட அதிகம் வாங்குறது. இது இந்த வங்கி வளரும் அந்த முதல் பத்து ஆண்டுகளுக்கு இப்படித்தான் இவங்க வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸோ அல்லது வாடிக்கையாளர்களோ அல்லது அக்கௌண்ட் வைத்திருப்பவர்களோ அதிகம் கிடையாது. ஸோ ஹோல்சேலில் வாங்கி ஹோல்சேலில் லெண்ட் பண்ணுறாங்க, ஃபீஸ் நிறைய சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுடைய குறுகிய கால லாபத்தை அவங்களால அதிகமாக காட்ட முடியுது. இப்போ இந்த லாபம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் கொடுக்குற அன்னைக்கு தான் நீங்கள் ஃபீஸ் வாங்க முடியும், ஒவ்வொரு காலாண்டுக்கும் வாங்க முடியாது. ஆனால் சந்தை என்ன பண்ணிச்சுன்னா, இந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் வாங்கக்கூடிய இந்த வருமானத்திற்கு அவங்க வந்து அதிகமான ஒரு மதிப்பீடு கொடுத்தாங்க. எப்படி ஹெச்டிஎஃப்சி வங்கிக்கோ அல்லது மற்ற ம மரியாதைக்குரிய வங்கிகளுக்கு என்ன ஒரு மதிப்பீடு கொடுக்குறாங்களோ அதை கொடுப்பதற்கு கூட நம்ம தயாராகிவிட்டோம். இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ இந்த மதிப்பீடு அதிகமாக இருக்கும்போது YES Bank என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் பங்குகளை விற்கிறார்கள். மேலும் அவங்களால Equity ரைஸ் பண்ண முடியுது. அந்த ஈக்விட்டிக்கு அவங்க மறுபடியும் டெபாசிட் ரைஸ் பண்ண முடியுது. அப்போது அந்த பேங்க் இன்னும் வேகமாக வளர்கிறது. அப்படி வளரும் போது அவங்களால இன்னும் நிறைய கடன் கொடுக்க முடியுது வேகமாக. அதுவும் யாருக்கு? அவசரத்தில் இருக்கிறவங்களுக்கு, உடனடியாக பண தேவைப்படுபவர்களுக்கு. அப்போ அவங்கக்கிட்ட இவங்க இஷ்டம் போல மறுபடியும் ஃபீஸ் வாங்க முடியுது. ஸோ இது ஒரு விஷய சைக்கிள். இந்த சைக்கிள் தான் இந்த வங்கி கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக நடத்தி வரும் தொழிலுடைய சாராம்சம். அப்போ அதனுடைய லாப வளர்ச்சி வேகமாக இருக்கிறது. அதனால் பணத்தை ச சந்தையிலிருந்து எளிதில் ஈட்ட முடிகிறது. அதை கொண்டு மீண்டும் கடன் வாங்க முடிகிறது, கடன் கொடுக்கவும் முடிகிறது. இல்லை, அடிப்படையில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் செய்யக்கூடிய அக்கவுண்டிங் கன்சர்வேட்டிவ் இல்லை. இதை ரிசர்வ் வங்கி பெரிதுபடுத்தவில்லை, இந்த நிறுவனத்தினுடைய போர்டு பெரிதுபடுத்தவில்லை, பங்குதாரர்கள் பெரிதுபடுத்தவில்லை, கடன் கொடுக்கக்கூடிய அந்த ஹோல்சேல் டெபாசிட்டர்ஸ் பெரிதுபடுத்தவில்லை.
பிரஸ் மீடியா பெரிதுபடுத்தவில்லை. இந்த அத்தனை பேரையும் அந்த ஒரு நபரால் சரியான முறையில் கையாள முடிந்தது என்பதுதான் உண்மை. இதை மீறி அவருக்கு யார் யார் உதவி செய்தார்கள் என்பதை சொல்வதற்கு எனக்கு நாலேஜும் இல்லை, அதற்கான எந்த விதமான ஆதாரமும் என்கிட்ட கிடையாது. ஆனால் இவர் இயங்கிய விதத்தை தெளிவாக நான் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்கிறேன். அப்போ என்ன சார் தப்பாச்சு? தப்பு எங்கே நடந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய இடத்துல பலர் இல்லை. அப்போ அவர்களுக்கு வேற இடத்துலேருந்து பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு அந்த பணத்தை திருப்பி இவர் வாங்கி கொள்வார். அப்போ திருப்பி இவர் இன்னொரு கடன் கொடுப்பார். இப்படி ஒரு எவர் கிரீனிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு வழிமுறையை இந்த நிறுவனத்தோடு வேறு சில நிறுவனங்களும் சேர்ந்து கொண்டு இயங்கினன்றதுதான் உண்மை. இதுவும் இன்னும் வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிய வரும். இந்த இயக்கம் ஒரு நாள் நின்றுவிட்டது. அது மட்டுமல்ல, இந்த இடைக்காலத்தில் இந்த பேங்குடைய ப்ரமோட்டர் என்ன பண்ணாரு, தன்னுடைய பங்குகளை பணயம் வைத்து பணம் வாங்கினார். அதுவும் யார்கிட்ட வாங்கினார்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கடன் கொடுக்கக்கூடிய சில நிறுவனங்களினுடைய மற்ற நிறுவனங்கள்கிட்டே போய் அந்த கடனை வாங்குறார். ஒரு காலகட்டத்தில் அந்த கடனுக்கு திருப்பி இவரால் கொடுக்க முடியல. அப்போ அந்த நிறுவனங்கள் இந்த பங்குகளை விற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த இடத்துலையும் பங்குச்சந்தை பெரிதுபடுத்தவில்லை. இவருடைய பங்குகளை விற்கிறாங்களே, இதில் ஏதோ பிரச்சனை இருக்கும்னு பெரிதுபடுத்தவில்லை. என்ன காரணம்னா, அவர் நிறுவனத்திலிருந்து விலகி கொண்டு இன்னொரு நபரை, அதாவது சந்தை மதிக்கக்கூடியதாக தென்பட்ட ஒரு நபரை மறுபடியும் அந்த நிறுவனத்துடைய தலைமை பொறுப்பில் அமர வைக்கிறார். அவரை கொண்டு மீண்டும் இந்த வங்கி வளர்ச்சிக்கு தேவையான Equity கேபிட்டல், நிதி ஆதாரத்தை அவங்களால திரட்ட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை சந்தைக்கு கொடுக்கிறார்கள். இதில் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சந்தை அவர்கள் சொல் பேச்சை கேட்க தயாராக இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நிதி ஆதாரத்தை திரட்ட முடியாத ஒரு சூழ்நிலை பிப்ரவரி மாதம் வருது. அதுக்கப்புறம் ரிசர்வ் வங்கியும் நிதியமைச்சகமும் இதை எப்படி கையாள வேண்டும் என்று முடிவு பண்ணி அந்த இடத்துல தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வை உள்ளே கொண்டு வந்து அதையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் India வோட மெர்ஜ் பண்ணாமல் தனியாக வைத்து இயங்குவதற்கான ஒரு திட்டத்தை போடுகிறார்கள். இது நடக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் திட்டம் இருக்கிறது, அரசு சில உத்தரவாதங்களை கொடுத்திருக்கிறது, ரிசர்வ் வங்கி சில உத்தரவாதங்களை கொடுத்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில டெபாசிட்டரை அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க.
அப்போ யார் சார் இழந்தாங்க? அடிப்படையில் முழுவதுமாக பணத்தை இழந்தவர்கள் ஏடி ஒன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாண்டை வாங்கியவர்கள். பொதுவாக இந்த பாண்டு சில்லறை வணிகத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நாம். ஆனால் இந்த பாண்டை பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் மினிமம் வச்சு அந்த வங்கியினுடைய டெபாசிட்டர்ஸே இந்த பாண்டை வாங்கியிருக்காங்க. ஏன் வாங்கினாங்க இந்த பாண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாண்டு கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வைப்பு கணக்கு வரக்கூடிய அந்த ரிட்டர்ன்ஸை விட அதிகம் அப்படின்ற ஒரே காரணத்தினால ஒவ்வொரு வைப்பு கணக்கு வைத்திருந்தவர்களும் இந்த பணத்தை எடுத்து இந்த பாண்டை வாங்கியிருக்காங்க. இந்த பாண்டை முதலீடு செய்தவர்கள் எல்லா பணத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்று இருக்கிறது. அதே போல ஷேர் ஹோல்டர்ஸ், எத்தனையோ விஷயங்கள் வந்தது, எத்தனையோ இடத்துல வந்து இந்த அக்கௌண்டிங் சம்மந்தப்பட்டது, வளர்ச்சி சம்மந்தப்பட்டது, யாருக்கு கடன் கொடுக்கிறார்கள் என்று சம்மந்தப்பட்டது, மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி சம்மந்தப்பட்டது, கார்ப்பரேட் கவர்னன்ஸ் சம்மந்தப்பட்டது, எல்லா விதமான ஐயங்களும் அச்சங்களும் வந்தாலும் இவை அனைத்தையும் புறந்தள்ளிவிட்டு முதலீட்டாளர்கள் தொடர்ந்து இந்த பங்கை எத்தனை முறை விழுந்தாலும் வாங்கினார்கள். அது எழும் என்று நம்பினார்கள். முன்னாடி அது எழுந்த வரலாறு இருந்தனால மீண்டும் அந்த வரலாறு மறுபடியும் நடக்கும் என்று நம்பினார்கள். இந்த நம்பிக்கைகள் எதுவுமே முதலீட்டு ஆதாரங்கள் கொண்ட நம்பிக்கைகள் இல்லை. இது நம்முடைய பேராசை சார்ந்த நம்பிக்கைகள் தான். அந்த நம்பிக்கைகள் தான் இன்று இத்தனை வலியை நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறது என்பதை முதலில் ஏற்போம். அதை ஏற்றுக்கொண்டுதான் அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும். இப்போ நம்ம விட்டது நானூறு ரூபாய்க்கு இந்த பங்கை வாங்கினா அது மறுபடியும் நானூறு ரூபாய்க்கு போகும்னா அப்படின்ற கேள்வி எல்லோருமே கேட்கிறார்கள். என்னை பொறுத்தவரை அது எளிதில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல, நடக்காது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வங்கி மீண்டும் மரியாதையை சம்பாதிக்க வேண்டுமென்றால் அது இப்பொழுது பெறப்போகிற Equity கேபிட்டலை வைத்து தான் அந்த மரியாதையை திரும்ப சம்பாதிக்க முடியும். இதற்கு முன்னாடி இருந்த ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினோரு சதவீதம் தான் இந்த வங்கியில் அவங்களுடைய ஓனர்ஷிப்பே இருக்கும். மற்ற அவங்க ஓனர்ஷிப்பை நம்ம வந்து இழக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த பதினோரு சதவீதத்தோட மதிப்பு அவ்வளோ ஏறி வரணும்னா அதுக்கு எவ்வளோ காலம் ஆகுன்றது யாருமே சொல்ல முடியாது. அடிப்படையில் நல்ல கார்ப்பரேட் கவர்னன்ஸ் இல்லாத ஒரு நிறுவனம் நாம் விரும்பக்கூடியதாக இருக்கக்கூடாது, நாம் அதன் பக்கம் போகக்கூடாதுங்கிற ஒரு புரிதல் தான் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இந்த பாடம் எப்பொழுதோ கற்றுக்கொண்டிருக்கக்கூடியது தான். ஏன் இதற்கு முன்னாடி இதை நிறுத்தலை அப்படின்னு சில பேர் கூட கேட்கலாம். ஏன் சார் ரெண்டாயிரத்தி நாலுலேயே நாலில் நிறுத்தி ஐ மீன் ரெண்டாயிரத்தி பதினாலில் நிறுத்தியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியை சிலர் கேட்கலாம். அடிப்படையில் அந்த வங்கி சார்ந்த மேலாண்மை சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு மீண்டும் நிறைவு செய்வதற்கான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியதுதான் இதில் துரதிர்ஷ்டம். ஆனால் சந்தை இதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு சில அதிகாரிகள் அதை சரி என்று சொன்னால் கூட நாம் ஈஸியாக இதை எடுத்துக்கிட்டு இருக்கலாம். நாம் எடுக்க தவறியது நம்முடைய த நம்முடைய நிச்சயமாக நம்மளுடைய பிழைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது மாதிரி விஷயங்கள் மற்ற மரியாதைக்குரிய வங்கிகளுக்கு வருவதில்லை. அதை நாம் முதல்ல கவனித்து அதுக்கு மதிப்பு கொடுத்திருக்க வேண்டும். அதை கொடுக்க தவறியது தான் இன்றைக்கு நம்மை இந்த இடத்தில் வைத்திருக்கிறது. எந்த இடத்தில் இந்த வங்கியின் ஓட்டத்தை நிறுத்தி இருந்தாலும் அன்றைக்குள்ள பொருளாதார சூழலுக்கு ஏற்றபடி பலர் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இன்றைக்குள்ள பொருளாதார சூழல்படி அதே அளவுதான் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐம்பதாயிரம் கோடியாக இருந்தாலும் ரெண்டா ரெண்டரை லட்சம் கோடியாக இருந்தாலும் பிரச்சனை ஒன்று தான். யாருக்கு கடன் கொடுக்கக்கூடாதோ அவர்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கடனை கொடுத்துவிட்டு அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை அவர்கள் அடையாளம் காட்டுவதில் சில அடிப்படை பிழைகள் இருக்கின்றன. அந்த ஃபீ ரெக்கக்னிஷன் சொல்லக்கூடியது தவறு. அதுக்கு அடுத்தது அது அதன் அதிலிருந்து வரக்கூடிய அந்த வருமானம் நிகர லாபத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய மதிப்பும் தவறாக அமைந்தது. இந்த தவறுகள் அன்னைக்கும் நடந்தது, இன்னைக்கும் நடக்குது. அதனால் இதில் ஒரு மாற்றம் இல்லை. அந்த அதற்கு நாம் பொறுப்பேற்றுக்கொண்டு இது போன்ற நிகழ்வுகள் எங்கு வந்தாலும் அதற்கு நாம் ஒரே ரெஸ்பான்ஸ் தான் கொடுக்கணும். அது மாதிரியான நிர்வாகங்களை நிராகரிக்க வேண்டும். முக்கியமாக இது போன்ற நிர் ஒரு பேக்ரவுண்ட் உள்ள மக்களுக்கு அவங்களுக்கு இந்த பேங்க் நடத்தக்கூடிய வியாபாரத்துக்கு உரிமம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தோடு இந்த யெஸ் பேங்கை பற்றிய என்னுடைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். உண்மையை உங்களுக்கு தொடர்ந்து சொல்வோம். நன்றி.